என்னப்பா, என்ன தம்பி?
மாடு.
மாடா?
மாடு.
மாட்டு போ சொல்லு, போ சொல்லு, போ.
அப்பா.
அப்போ என்ன தம்பி, என்னாச்சு? என்னது, கல்லை விட்டு எறிய போறியா மாடை? ஐயோ, மாடை கல்லை விட்டு எறிய போறியாடி? ஐயோ, மாடு முட்டு போகுதுடி. கல்லை விட்டு எறிய போறியா? சுச்சு, மாடுக்கு வலிக்குமே.
சேட்டை.
சேட்டை பண்ணுதா? சேட்டை பண்ணக்கூடாதுல்ல. சொல்.
என்ன?
என்ன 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 சேட்டை? மாட்டாடி போக மாட்டேங்குதா? இன்னுமே நிக்குது.
என்ன?
என்ன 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 மாடு போ போ. உன்னையே பாக்குதுடி. ஓ, உன்னையே பாக்குது தம்பி. போதும் தம்பி, மாடு பாவம்ல. மா பாவம்டி, மா பாவம்டி. பாய் சொல்லிடு மாக்கு, பாய். உம்மா கொடுத்துரு மாடுக்கு. மாக்கு உம்மா கொடுத்துரு. திரும்பி கொடு, உம்மா கொடு, அப்பதான் போகும். மா உம்மா கொடுத்துரு. பாய் சொன்னா அது போயிரும் தம்பி. அடிக்க கூடாதுடி, மா பாவம்ல.
சித்து. பூ பூ.
போ போ. ஏ போதும் தம்பி, மா பாவம்டி. சித்தி மேலதான் நீ தூக்கி போடுற. இங்க பாரு, சித்தி மேலதான் தூக்கி போட்டிருக்க. எவ்வளோ பெரிய கல்லை தூக்கி போட்டிருக்க நீ சித்தி மேல. இங்க பாரு. ஏ போது போது, அதிமா எடு, கையெடு அதி.